அக்கா வணக்கங்க்கா.
வணக்கங்கண்ணா.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்காங்கண்ணா.
ஓகே, நம்ம கடை பேர் சொல்லுங்கக்கா.
ஸ்ரீ நைரா காட்டன், பவானி குமராபாளையங்கண்ணா.
ஓகே, நம்மகிட்ட என்னென்ன கலெக்ஷன் வச்சுருக்கீங்க?
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
Okay.
Pure cotton, khadi cotton, linen cotton, Chettinad cotton, silk cotton type இந்த மாதிரி நிறைய காட்டன்ஸ் வெரைட்டிஸ் நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா.
எல்லாமே நம்மகிட்ட cotton saree மட்டும்தான்?
ஆமாங்கண்ணா.
சிங்கிள் பீஸாக இருந்தாலும் கொரியர் பண்ணுவீங்களா?
ஒரு சாரினாலும் நீங்க கொரியர் அவைலபிள் பண்ணுவோங்கண்ணா. நீங்க தாராளமா வாங்கிக்கலாம்.
அக்கா, இப்போ நியூ இயர் பொங்கல்லாம் வந்துட்டு இருக்குங்கக்கா. அதுக்கு என்ன நம்ம கடையில் ஆஃபர் பண்ணுறீங்களாங்க்கா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா, நிறைய டிசைன்ஸ் நாம இப்போ கொண்டுட்டு வந்திருக்கோங்கண்ணா. அதுல ஆஃபர் ப்ரைஸும் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே. ஓகே.
ஒரு சாரினாலும் நீங்க வாங்கிக்கலாங்க.
ஓகே, நம்மக்கிட்ட என்னென்ன saree என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்னு ஒன்றா பார்த்துடலாங்களா?
பாத்திரலாங்கண்ணா.
ஓகேங்க்கா. அக்கா, இப்போ என்னங்க்கா saree பார்த்துட்ருக்கோம்?
நம்ம பியூர் காட்டன் பார்க்கலாங்கண்ணா. நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 350 ரூபாயில இருந்து காதி காட்டன் இருக்குங்க.
Okay. Okay.
இப்போ நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன்ல 500 ரூபாய் ரேஞ்ச் சாரீங்க.
ஓகே.
வீடியோ லென்த்தா போகிறதுனால காதி காட்டன் நாங்க இப்போ காட்டலைங்க. உங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் மெசேஜ் பண்ணீங்கன்னா நாங்க அதில் காட்டிடுவோங்க. இது பிளவுஸுங்க.
ஓகே.
முந்தி ஸ்டைப் டிசைன்ல கொடுத்துருக்கோங்க. சாரி ஃபுல்லா பிளைனா இருக்குங்க. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஜரி பார்டரோட கொடுத்துருக்கோங்க.
Pure cotton ஏங்க்கா?
பியூர் காட்டன் சாரீஸுங்க.
நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்காங்க்கா?
வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குங்கண்ணா. எல்லா சாரீஸுமே எங்ககிட்ட வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குங்க.
ஓகேங்கக்கா.
500 ரூபாய் ரேஞ்சிலேயே 2-3 டிசைன்ஸ் இருக்குங்க. ஒவ்வொன்றுலையும் கலர்ஸ் 20-30 கலர்ஸ் இருக்குங்க.
ம்.
வீடியோ லென்த்தா போறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிசைனுக்கு ஒவ்வொன்றும் போட்டிருக்கோங்க. இதுல கலர்ஸ் வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாங்க.
ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சா நீங்கள் கொரியர் பண்ணி விட்ருவீங்க.
இதோட ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்கன்னா அவைலபிள் கலர்ஸ் இன்னும் நிறைய காட்டுவோம். ஒரு சாரினாலும் நீங்க வாங்கிக்கலாம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் மட்டும்தாங்க.
ஓகே. ஓகேங்கக்கா. அக்கா, இப்போ என்னங்க்கா saree பார்த்துட்ருக்கோம்?
அடுத்தது நம்ம பார்க்க போறது பியூர் காட்டன்லயே 600 ரூபாய் ரேஞ்ச் மதிப்புள்ள சாரீஸுங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரெட் பார்டருங்க.
ம்.
போன 500 ரூபாய் சாரியில ஜரி பார்டர் பார்த்தோம். இது வந்து த்ரெட் பார்டருங்க.
ஓகே.
இதுலயும் முந்தி கான்ட்ராஸ்டா வந்திருக்குங்க.
ம்.
பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டைப் டிசைன்ல கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்டர் வந்து ஜக்கார்டு ஒர்க் வந்துருங்க.
ஓகேங்கக்கா.
சாரி ஃபுல்லா பிளைனா இருக்குங்க. இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. டிசைன்ஸே வந்து பாத்தீங்கன்னா 20-30 டிசைன்ஸ் இருக்குங்க.
ஓகே.
இப்ப வீடியோ லென்த்தா போறதுனால டிசைன்ஸும் கம்மியா தான் காட்டுறோங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ், இது ஜரி பார்டர், மேங்கோ பார்டர், இது போச்சம்பள்ளி டிசைன், இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் நம்ம கிட்ட இருக்குங்க.
ம். ஓகே.
ஒவ்வொன்றுலயும் பாத்தீங்கன்னா 20-30 கலர்ஸ் வருங்க.
டிசைனும் மாறி மாறி வரும் ஏங்க்கா?
டிசைனும் பாருங்க, த்ரெட் பார்டர்ல எல்லாமே மாறி மாறி வருங்க.
ம்.
ஒவ்வொன்றுலயும் 20-30 கலர் இருக்குங்க.
இதோட ப்ரைஸ் என்னங்கக்கா?
600 ரூபாய் மட்டும்தாங்கண்ணா.
ஓகேங்கக்கா. அக்கா, இப்போ என்னங்கக்கா saree பார்த்துட்ருக்கோம்?
அடுத்தது நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா கோவை காட்டனுங்கண்ணா. கோவை காட்டன்லயே இது வந்து ஜக்கார்டு பிளவுஸுங்க.
ஓகேங்கக்கா. ம்.
நம்ம கிட்ட இதுல பாத்தீங்கன்னா 3 வெரைட்டி இருக்குங்க. ரன்னிங் பிளவுஸ் இருக்கு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இருக்கு, ஜக்கார்டு பிளவுஸ் இருக்குங்க.
ஓகே. ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜக்கார்டு பிளவுஸ் மட்டும் சாம்பிளுக்காக உங்களுக்கு ஒன்று ஓபன் பண்ணி காட்டுறோங்க.
இது என்ன ப்ரைஸுங்கக்கா?
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 960 ரூபாய் மட்டும்தாங்க.
ஓகே.
உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் பாத்தீங்கன்னா 800 ரூபாயில இருக்குங்க. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் 850ல இருக்குங்க. இது வந்து 960 ரூபாய்.
ஓகே.
பிளவுஸ் டிசைன் பிளவுஸ் வந்துருங்க.
ம்.
இதுல அவைலபிள் டிசைன்ஸ் நிறைய இருக்குங்க. கலர்ஸும் நிறைய இருக்கு.
உங்களுக்கு எதுல வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. 800 ரூபாயில வேணும்னாலும் நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும், அதுலயும் கலெக்ஷன்ஸ் காட்டுவோம். நீங்க எது வேணாலும் வாங்கிக்கலாங்க.
ஓகேங்க்கா. அக்கா, இப்போ என்னங்க்கா சாரி பார்த்துட்ருக்கோம்?
அடுத்தது நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா 980 ரூபா மதிப்புள்ள சாரீஸுங்க.
ஓகேங்க்கா.
இதெல்லாமே பியூர் காட்டன் தாங்க. நீங்க எந்த லேப்ல வேணாலும் கொடுத்து செக் பண்ணி கூட ஒரு சாரினாலும் நீங்க வாங்கிக்கலாங்க. முந்தி பாருங்க எவ்வளவு கிராண்ட் லுக்கா கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க்கா.
அதே மாதிரி பிளவுஸ் வந்து தனியா அலைய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா சாரிலையுமே பிளவுஸோட வந்துருங்க உங்களுக்கு.
ஓகே.
அதே மாதிரி எல்லா சாரிலையுமே டசில்ஸோட வந்துருங்க.
ம்.
சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸா தான் இருக்குங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கே நீங்க காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் கட்டிட்டு இருக்கலாங்க.
ஓகே.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா 980 ரூபா மதிப்புள்ள சாரீஸுங்க. இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
ம்.
வீடியோ லென்த்தா போறதுனால கொஞ்சம் டிசைன்ஸ் மட்டும் காமிச்சிருக்கோம். இதுல அவைலபிள் கலர்ஸ் ஒவ்வொரு டிசைன்லயும் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. நீங்க ஒரு சாரினாலும் வாங்கிக்கலாங்க.
ஓகேங்க்கா. அக்கா, இப்போ என்னங்க்கா சாரி பார்த்துட்ருக்கோம்?
அடுத்தது நம்ம பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா 1290 ரூபாய் மதிப்புள்ள சாரீஸ் நம்ம இப்ப பார்க்கலாங்க.
ஓகேங்க்கா.
இதெல்லாமே பாருங்க ஃபேன்சி டிசைனுங்க.
ம்.
நியூ இயர் பொங்கலுக்காக புது டிசைன்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோங்க.
ஓகே.
எல்லா சாரிலையுமே பாத்தீங்கன்னா டசில்ஸோட வந்துரும். பிளவுஸ் உங்களுக்கு ரன்னிங்ல வந்துருங்கண்ணா. முந்தி கிராண்ட் லுக்கா இருக்குங்க.
ஓகேங்க்கா.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னாலும் அதே பிரைஸ் தாங்க, 1290 ரூபா மட்டும்தான்.
ஓகே.
தாமரை டிசைன்ல கொடுத்துருக்கோம். பிளவுஸ் உங்களுக்கு ரன்னிங்ல வந்துரும். இது எல்லாமே டபுள் சைடு கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துருங்க.
ஓகேங்க்கா.
இதுவும் பாத்தீங்கன்னா ஆல் செல்ஃப் டிசைனுங்கண்ணா.
ம்.
சாரி ஃபுல்லாவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெருக்க நெருக்கமா டிசைன்ஸ் வந்துரும்.
ஓகே.
முந்தி கிராண்ட் லுக்கா இருக்குங்க. ஃபங்க்ஷன் வேர்க்குல காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்க இதை வேர் பண்ணிட்டு இருக்கலாங்க. பட்டு சாரியில கட்டிட்டு போனீங்கன்னா காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் கட்டிட்டு இருக்க முடியாதுங்க.
ஓகே. ஓகே.
cotton saree கட்டிட்டு போனீங்கன்னா காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்க இதை வேர் பண்ணிட்டு இருக்கலாம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே வித் பிளவுஸோடவே வந்துருங்க.
ஓகேங்க்கா. ம். இது
இந்த சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. இது எல்லாமே ஓன் டிசைனுங்க எங்களோடது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குவாலிட்டியும் உங்களுக்கு பெஸ்ட் குவாலிட்டியா தான் நாங்க பண்ணியிருக்கோங்க.
ஓகேங்க்கா.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது எல்லாமே அதோ இப்ப நம்ம 5 டிசைன்ஸ் பார்த்தோம். 5 டிசைன்ஸுக்கு உண்டான அவைலபிள் கலர்ஸுங்க. இப்ப காட்டுறது எல்லாமே வெறும் சாம்பிள்ஸ் மட்டும் தாங்க.
ஓகே. ம்.
இதுல உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்க நம்பருக்கு சென்ட் பண்ணீங்கன்னா அவைலபிள் கலர்ஸ் இன்னும் நாங்க நிறைய காட்டுவோங்க. ஒவ்வொரு டிசைன்லயும் 20-30 கலர்ஸ் இருக்குங்கண்ணா.
ஓகேங்க்கா. அக்கா, இப்போ என்னங்க்கா சாரி பார்த்துட்ருக்கோம்?
அடுத்தது நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஃபேன்சி டிசைனுங்கண்ணா.
ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரீஸுங்க.
ஓகே.
1330 ரூபாய் மட்டும்தாங்கண்ணா. இது எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ல நாங்க கொடுத்துட்டு இருக்கோங்க. இதெல்லாம் 2000 ரூபாய் மதிப்புள்ள சாரீஸுங்கண்ணா.
ஓகே.
பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்ல வந்துருங்க. சாரீ ஃபுல்லாவுமே இந்த மாதிரி டிசைன்ஸ் புட்டா டிசைன்ஸ் வந்துருங்க.
ம்.
இதுவும் பாத்தீங்கன்னா மேங்கோ டிசைன்ல கொடுத்துருக்கோங்கண்ணா.
ஓகே.
முந்தி பாருங்க எவ்வளவு கிராண்ட் லுக்கா இருக்குன்னு.
சேம் ப்ரைஸ் தாங்க்கா.
சேம் பிரைஸே தான், 1330 ரூபாய் மட்டும்தாங்கண்ணா.
இதெல்லாம் வெளியில் வாங்கினா என்ன ப்ரைஸுங்க்கா வரும்?
அண்ணா இதெல்லாம் வெளியே ஷோரூம்ல இப்போ கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் சொல்லுவாங்கண்ணா. நாங்கள் ஆஃபர் ப்ரைஸ்ல உற்பத்தி விலைக்கு 1330 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புது டிசைனுங்க. இப்போதான் வீடியோலயே லான்ச் பண்றோம்.
ம்.
இதெல்லாமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்கு, வீவிங்ல இருக்குங்கண்ணா. இது அவைலபிள் கலர்ஸ் பாருங்க.
ஓகே.
இது எல்லாமே அவைலபிள் கலர்ஸ். இன்னும் நிறைய கலர்ஸ் அவைலபிளா வருங்க.
வர வர நீங்க செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு சாரினாலும் கொரியர் நம்ம வேர்ல்ட் வைஸ் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே.
நீங்க வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓகேங்கக்கா. அக்கா, இப்போ என்னங்கக்கா சாரி பார்த்துட்டு இருக்கோம்?
இப்ப பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஒரு சிற்பி காளான் டிசைனுங்கண்ணா. இந்த காளான் டிசைன்லயே நாங்க கொண்டுட்டு வந்திருக்கோங்க.
ஓகேங்கக்கா.
இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்க எங்கேயுமே வாங்க முடியாதுங்கண்ணா.
ஓகே.
சாரி ஃபுல்லாவுமே இந்த டிசைன் வந்துரும். பிளவுஸ் உங்களுக்கு ரன்னிங்ல வந்துருங்கண்ணா.
ஓகேங்க.
அடுத்தது நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா மீனா ஒர்க் சாரீங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
நிறைய பேருக்கு மீனா ஒர்க்னாவே என்னன்னே தெரியாது. இந்த ஒரே புட்டால டபுள் கலர் வருங்கண்ணா.
ம். ஓகே.
அதுதான் மீனா ஒர்க்குங்கண்ணா. முந்தி பாருங்க எவ்வளவு கிராண்ட் லுக்கா இருக்கு.
ம்.
இதெல்லாம் கட்டினாவே பாத்தீங்கன்னா ரிச் லுக்கா இருக்குங்கண்ணா. அடுத்தது நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா வைர ஊசி மாடலுங்கண்ணா.
ஓகே.
இந்த சாரீஸ் பட்டு சாரியில கேள்விப்பட்டிருப்பீங்க வைர ஊசி மாடல். நாங்க பியூர் காட்டன்ல கொண்டுட்டு வந்திருக்கோங்க.
ஓகே.
நிறைய பேர் கேட்கறதுனால இந்த மாதிரி நாங்க தயார் பண்ணியிருக்கோங்க. இதெல்லாமே நியூ டிசைன்ஸுங்க. இப்போ நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ்ல அவைலபிள் கலர்ஸுங்கண்ணா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் சாம்பிள்ஸ் மட்டும்தான்.
ஓகே. ம்.
ஒவ்வொரு டிசைன்லயும் 20-30 கலர்ஸ் இருக்கு. நீங்க எந்த சாரி வேணும்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்கன்னா அவைலபிள் கலர்ஸ் அனுப்புவோம். நீங்க ஒரு சாரினாலும் வாங்கிக்கலாங்க.
இதோட ப்ரைஸ் என்னங்கக்கா?
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 1330 ரூபாய் மட்டும்தாங்க. ஷோரூம் கம்பேர் பண்ணீங்கன்னா 2000 ரூபாய் சொல்லுவாங்க.
ஓகே.
நாங்க உற்பத்தி விலைக்கே கொடுக்குறோங்கண்ணா.
ஓகேங்கக்கா. அக்கா, இப்போ என்னங்கக்கா சாரி பார்த்துட்ருக்கோம்?
அடுத்தது நம்ம பார்க்க போறது பியூர் காட்டன்லயே பாருங்க. இது ஒரு ஃபேன்சி டிசைனுங்க. இந்த டிசைன்லாம் பாத்தீங்கன்னா கிரேப் சில்க்ஸ்ல தான் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் கிடைக்குங்க.
ஓகேங்கக்கா. ஓகே.
நாங்க பியூர் காட்டன்லயே கொண்டுட்டு வந்திருக்கோங்கண்ணா.
என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்கக்கா?
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் மதிப்புள்ள சாரி 1330 ரூபாய் மட்டும்தாங்கண்ணா. ஆனா இது பாருங்க மீனா ஒர்க்ல கொடுத்துருக்கோங்கண்ணா. சாரி ஃபுல்லாவுமே பாத்தீங்கன்னா இந்த பூஜாடி மாதிரி டிசைன் கொடுத்துருக்கோங்க.
ஓகே. சாரி சூப்பராக இருக்குங்கக்கா.
முந்தி பாருங்க எவ்வளவு கிராண்ட் லுக்கா இருக்குன்னு.
ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது மீனா ஒர்க்லயே இது இந்த டிசைன் பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்ல இருக்கிற டிசைன்ஸுங்க.
ஓகேங்கக்கா.
பட்டு சாரியில சாஃப்ட் சில்க்ல இருக்கிற டிசைன்ஸை நாங்க பியூர் காட்டன்ல கொண்டு வந்திருக்கோங்கண்ணா.
நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
இது எல்லாமே வெயிட்லெஸ் சாரி தாங்கண்ணா. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்க வேர் பண்ணிக்கலாங்க.
Okay. Okay.
அதோட அவைலபிள் கலர்ஸுங்கண்ணா. இது காட்டுறது எல்லாமே வெறும் சாம்பிள்ஸ் தான். இதுல அவைலபிள் கலர்ஸ் இன்னும் நிறைய இருக்குங்க. ஒவ்வொரு டிசைனும் எடுத்துக்கும் போது 20-30 கலர்ஸ் இருக்குங்க.
ஓகே.
எந்த சாரி பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்கன்னா அவைலபிள் கலர்ஸ் நிறைய காட்டுவாங்க. ஒரு சாரினாலும் நீங்க வீட்ல இருந்தபடியே வாங்கிக்கலாங்கண்ணா.
Okay. ஓகேங்கக்கா. அக்கா, இப்போ என்னங்கக்கா சாரி பார்த்துட்ருக்கோம்?
அடுத்தது நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா மீனா ஒர்க் சாரிங்கண்ணா.
ஓகே.
மீனா ஒர்க்லயே இது ஃபேன்சி டிசைனுங்க.
ம்.
இதெல்லாம் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்க எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. எந்த ஷோரூம்லயும் கிடைக்காதுங்க. நம்ம
இதெல்லாம் நீங்களே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதாங்கக்கா?
ஆமாங்கண்ணா, நாங்க எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றதுங்கண்ணா. இது எல்லாமே டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நாங்க பண்ற டிசைன்ஸே தாங்க. ஒவ்வொரு டிசைன்ஸும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கோம். கஸ்டமருக்கு பிடிக்கிற மாதிரி சாரீஸ் நாங்க பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
என்ன ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கீங்கக்கா?
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஷோரூம் கம்பேர் பண்ண போது பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் மதிப்புள்ள சாரி 1490 ரூபாய்க்கு நாங்க சேல் பண்ணிட்டு இருக்கோங்க. இது எல்லாமே நியூ டிசைனுங்க.
ஓகே.
அதனால கலர்ஸ் கம்மியா இருக்குங்க.
ம்.
வீவிங்ல இருக்கு, வந்துட்டே இருக்கும், நீங்க வாங்கிக்கலாங்க.
ஓகேங்கக்கா. அக்கா, இப்போ என்னங்கக்கா சாரி பார்த்துட்ருக்கோம்?
அடுத்தது நம்ம பார்க்க போறதுலயே மீனா ஒர்க்லயே இது ஷோல்டர் புட்டாங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
இந்த புட்டா சாரி பாருங்க. இந்த மயில் தோகை விரிச்ச மாதிரி இருக்கிற புட்டா வந்து சைட்ல உங்களுக்கு ஷோல்டர்ல வந்துருங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
முந்தி பாருங்க எவ்வளோ கிராண்ட் லுக்காக கொடுத்துருக்கோம்.
ம்.
இது வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ்ல நீங்க எங்கேயுமே வாங்க முடியாதுங்க.
ஓகே.
நைரா காட்டனுக்கு வாங்க, நிறைய சாரீஸ் அள்ளிட்டு போலாங்க. ஒரு சாரீ எடுக்க வரவங்களும் 10 சாரீ எடுத்துட்டு போவாங்க.
நம்மகிட்ட இருக்கிற எல்லா சாரியுமே பியூர் காட்டன் தான்.
எல்லாமே பியூர் காட்டன் சாரீஸுங்கண்ணா. இது வைர ஊசல்லையே இன்னொரு மாடலுங்க, டைமண்ட் டிசைன்ல கொடுத்துருக்கோங்க.
ஓகே. என்ன ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கீங்கக்கா?
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 2500 ரூபா மதிப்புள்ள சாரீ 1540 ரூபாய் மட்டும்தாங்கண்ணா.
ஓகே.
இதுவும் பாத்தீங்கன்னா டைமண்ட் டிசைன்லயே பாத்தீங்கன்னா இது ஒரு ஷோல்டர் புட்டாங்கண்ணா.
ம். ஓகேங்கக்கா.
பட்டன் புட்டால நடுமத்துல கொடுத்துருக்கோங்கண்ணா. சாரீ ஃபுல்லாவுமே உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்துருங்க.
இப்போ நீங்கள் காட்டிட்டு வரது வந்து 3 டிசைன் காட்டிகிட்டு இருக்கீங்க.
3 டிசைனுக்கு உண்டான அவைலபிள் கலர்ஸ் இனி பார்க்கலாங்க.
ஓகே.
இதுல நிறைய கலர்ஸ் அவைலபிள்ல இருக்குங்க. சாம்பிளுக்காக இப்போ கொஞ்சம் கலர்ஸ் மட்டும் வச்சிருக்கோம்.
ஓகே.
இதுல ஒவ்வொரு டிசைன்லயும் பாத்தீங்கன்னா 20-30 கலர்ஸ் வருங்கண்ணா.
ஓகே.
ஒரு சாரினாலும் நீங்க வாங்கிக்கலாங்க.
ஓகேங்கக்கா. அக்கா இப்போ என்னங்கக்கா சாரி பார்த்துட்ருக்கோம்?
மீனா ஒர்க்லயே பாருங்க, இது ஃபேன்சி டிசைனுங்கண்ணா. இது வரைக்கும் பார்த்தது சிங்கிள் புட்டா பார்த்துருப்போம்.
ஓகே. ம்.
இந்த சாரியில பாருங்க டபுள் டிசைன் வருங்க. ஒரு நெலி டிசைன் வருங்க, ஒரு மேங்கோ டிசைன் வரும்.
ஓகே.
அந்த மேங்கோ டிசைன்லயும் சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் மாதிரி உள்ளார கொடுத்துருக்கோங்கண்ணா. இது எல்லாமே எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றதுனால தான் எங்களால ஹோல்சேல் பிரைஸுக்கு கொடுக்க முடியுதுங்க.
ஓகேங்கக்கா.
இது எல்லாமே நாங்க 2500 ரூபா மதிப்புள்ள சாரி 1540 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே.
இந்த டிசைன் பாத்தீங்கன்னா மேங்கோ மாதிரியும் தெரியும் உங்களுக்கு, மயில் மாதிரியும் தெரியுங்க.
ஓகே.
இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது.
ஓகே.
ஷோரூம்க்கு போனீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காதுங்க. நைரா காட்டனுக்கு வாங்க, நிறைய சாரீஸ் வாங்கிட்டு போலாங்க.
அக்கா இப்போ எத்தனை டிசைன் பார்த்துட்ருக்கோங்கக்கா?
5 டிசைன் பார்த்துட்டு இருக்கோங்கன்னா 5 டிசைன்லயுமே அவைலபிள் கலர்ஸ் நிறைய இருக்குங்க.
ஓகே. ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா மேங்கோ டிசைனுங்க. பெரிய பெரிய புட்டா பார்த்திருப்பீங்க, இது குட்டி குட்டி புட்டாங்க. இது வந்து 1000 புட்டா சாரின்னு நாங்க சொல்லுவோங்க.
ஓகே.
இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நீங்க எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. இது பாருங்க, ஒரு புது டிசைன் லான்ச் பண்ணிருக்கோங்க.
ஓகே. அக்கா இப்போ ஒரு டிசைன்னா அதில் எத்தனை கலர் வருங்கக்கா?
20-30 கலர்ஸ் வருங்கண்ணா ஒவ்வொரு டிசைன்லயுமே.
ஓகே.
இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே வெறும் சாம்பிள்ஸ் தாங்க. வீடியோ லென்த்தா போகிறதுனால நிறைய டிசைன்ஸ் நம்ம பார்க்காமையும் இருக்கும்.
ம்.
நீங்க ஜஸ்ட் நேர்ல வந்து ஒரு விசிட் பண்ணீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இங்க இருக்கிற அத்தனை கலெக்ஷன்ஸுமே நீங்க பார்க்கலாங்க.
ஓகே. அக்கா இப்போ என்னங்கக்கா சாரி பார்த்துட்ருக்கோம்?
இந்த சாரியும் பாத்தீங்கன்னா மீனா ஒர்க்லயே இது ஷோல்டர் புட்டாங்கண்ணா.
ஓகே.
மொத வந்து பாத்தீங்கன்னா தோகை விரிச்ச மாதிரி மயில் டிசைன் பார்த்தோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜோடி மயில் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோங்க. இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியான டிசைன்ஸ் எங்க கிட்ட நிறைய டிசைன்ஸ் எங்க கிட்ட இருக்குங்கண்ணா.
ஓகேங்க. அக்கா என்ன ப்ரைஸுங்கக்கா கொடுத்துட்ருக்கீங்க?
2500 ரூபா மதிப்புள்ள சாரீங்கண்ணா 1540 ரூபாய்க்கு உற்பத்தி விலைக்கே கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகேங்கக்கா.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸ் தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நாங்க ஹோல்சேல் பிரைஸ் தான் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. ரீசேலருக்கு பாத்தீங்கன்னா இன்னும் இதை விட கம்மியா எங்களால பண்ணி தர முடியுங்கண்ணா.
ஓ, ப்ரைஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிக்குவீங்க.
ஆமாங்க, டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோங்க.
ஓகே. ஓகேங்கக்கா.
இதெல்லாமே பாருங்க புது டிசைனுங்க.
ஓகே.
இதுலயும் பாத்தீங்கன்னா ஃபேன்சி டிசைனுங்க, மீனா ஒர்க்ஸ் டிசைன்லயே கொடுத்துருக்கோங்க. எல்லா சாரிலையுமே எங்க கிட்ட வித் பிளவுஸ் தாங்க, வித்தவுட் பிளவுஸே கிடையாது.
ஓகேங்கக்கா.
இப்போ பார்த்த நாலு டிசைனுக்கு உண்டான அவைலபிள் கலர்ஸுங்கண்ணா.
ம்.
இது எல்லாமே வெறும் சாம்பிள்ஸ் மட்டும்தாங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க.
ஓகே.
ஒரு சாரினாலும் நீங்க கொரியர் மூலமா வாங்கிக்கலாம். வேர்ல்டு வைஸ் நாங்க பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேங்க அக்கா. இப்போ என்னங்கக்கா சாரி பார்த்துட்டு இருக்கோம்?
அடுத்தது நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா செட்டிநாடு காட்டனுங்கண்ணா. இது வரைக்கும் எல்லாமே பியூர் காட்டன் சாரீஸ் பார்த்தோம்.
ஓகே.
இதுவும் பியூர் காட்டன்லயே செட்டிநாடு காட்டன் நாங்க கொண்டுட்டு வந்திருக்கோங்கண்ணா.
ஓகே.
சாரி ஃபுல்லாவுமே சின்ன சின்ன புட்டா டிசைன் வந்துடும். ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா ஜரி ஒர்க் பார்டரோட வந்துருங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
இதுலயும் பாத்தீங்கன்னா வித் பிளவுஸ் தாங்கண்ணா.
ம். ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துருமாங்க்கா?
சாரில பிளவுஸ் பிளைனா வந்துருங்கண்ணா.
ஓகே.
அதோட டிசைன்ஸுங்கண்ணா இது எல்லாமே பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் வேற வேற டிசைன்ஸ் இருக்குங்க. இதுல கலர்ஸ் நிறைய இருக்குங்க. இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 1200 ரூபாயில இருந்து 4000 ரூபாய் வரைக்கும் இருக்குங்க.
ஓகே.
டிசைனுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட்டு வேரியேஷன் ஆகுங்க.
ஓகே.
இதுலயே நாங்க எல்லாமே கலந்து தான் வச்சிருக்கோம். இதுல எது பிடிச்சிருந்தாலும் ஜஸ்ட் ஒரு மார்க் பண்ணி அனுப்புங்க.
ம்.
ஒரு சாரினாலும் நீங்க வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓகேங்க.